உழைக்கும் வர்க்கத்திற்கு வணக்கம். நம்ம சேனலில் ஏற்கனவே லேபர் வெல்ஃபேர் ஃபண்ட் ஸ்கீம் பற்றி தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். அதில் வந்துட்டு ப்ரைவேட் எம்ப்ளாயீஸ்க்கு புதுசாக மேரேஜ் ஆச்சு அப்படின்னா டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் வந்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் லேபர் டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுக்குறாங்க அப்படின்றத பற்றி தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு Useful-ஆக இருக்கும் அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு லேபர் டிபார்ட்மெண்ட்டே வந்து அண்டர்டேக்கன் பண்ணி நடத்துகிற சில கெஸ்ட் ஹவுசஸ் இருக்குது. அந்த கெஸ்ட் ஹவுசஸில் வந்துட்டு நம்ம ஸ்டே பண்ணுறதுக்கு ரொம்ப கம்மி விலையிலே வந்துட்டு அவங்க லேபர்ஸ்க்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் வந்துட்டு Valparai அப்புறம் வந்து Courtrallam இந்த ரெண்டு லொக்கேஷன்ஸ்லேயும் வந்துட்டு சிங்காரவேலர் இல்லம் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த ரெண்டு லொக்கேஷன்ஸ்லேயும் இந்த ஹோட்டல்ஸ் இருக்குங்க. அங்கே நீங்கள் வந்து புக் பண்ணிக்கலாம். புக் பண்ணி அங்கே போய் ஸ்டே பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா Valparai லொக்கேஷன் அதில் வந்துட்டு டபுள் பெட்ரூம் வெறும் எயிட்டி ருபீஸ்க்கே தராங்கங்க. இதில் வந்துட்டு டார்மெண்ட்ரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா அடிஷ்னலாக ஃபார்ட்டி ருபீஸ் பே பண்ணால் போதும். Courtrallamல ஆர்டினரி டேஸ் சாதாரண நாளாக இருந்துச்சு அப்படின்னா அறுபது ரூபா ப்ளஸ் வந்துட்டு சீசன் டேஸாக இருந்துச்சுன்னா பத்து ரூபா எக்ஸ்ட்ரா. இது வந்துட்டு லேபர்ஸ் மட்டும் கிடையாதுங்க, ஜென்ரல் பப்ளிக்குமே வந்துட்டு கொஞ்சம் அடிஷ்னல் அமௌண்ட் பே பண்ணால் இதை யூஸ் பண்ணிக்க முடியும். டூ ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நெக்ஸ்ட்டு திருவிக்கா இல்லம், இந்த நேமை போட்டு நீங்கள் சர்ச் பண்ணாலும் Valparai Courtrallam லொக்கேஷனில் உங்களுக்கு இந்த நேம்லேயும் வந்துட்டு ஹோட்டல் இருக்குது. இதுவும் வந்துட்டு தமிழ்நாடு லேபர் டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வருது. இதுலேயும் இதே மாதிரி ரேட்ஸ் தான் இருக்குது. ரொம்பவே கம்மியான விலை. நீங்கள் வந்து பேச்சுலராக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரூம்ஸில் ஸ்டே பண்ணால் உங்களுக்கு ரொம்பவே பட்ஜெட் கம்மியாகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜீவா இல்லம், இது வந்துட்டு சென்னையில் மட்டும்தான் இருக்குது. அதுவும் நம்ம டிஎம்எஸ் கேம்பஸ்லேயே லேபர் ஆஃபீஸ் பக்கத்துலேயே இருக்குது. இங்கே வந்துட்டு ட்ரேட் யூனியன் லீடர்ஸ் மட்டும்தான் ஸ்டே பண்ண முடியும். ஜென்ரல் பப்ளிக்கோ இல்லை நார்மல் லேபர்ஸோ ஸ்டே பண்ண முடியாது. அவங்க வந்துட்டு பல லொக்கேஷன்ஸ்லேருந்து எம்ப்ளாயர் அண்ட் எம்ப்ளாயிக்கு நடுவில் ஏதாவது கேஸ் நடந்துகிட்ருக்கு அப்படின்னா இங்கே வந்து ஸ்டே பண்ணலாம். அதுக்கு வந்துட்டு எயிட்டி ருபீஸ் கொடுத்தா போதும். எம்ப்ளாயீஸ்க்கு கிடைக்கக்கூடிய இந்த மாதிரி வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.